இரு எண்களின் மீ.பொ.ம ஆனது அந்த இரண்டு எண்களின் மீ.பொ.வ.வின் 6 மடங்காகும். மீ.பொ.வ 12 மற்றும் ஒரு எண் 36 எனில் மற்றொரு எண் அப்படின்னு 6th New Bookல கேட்டிருக்கான். 2023லயே ஒரு 3 எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்காங்க. ரொம்ப ஈஸிங்க. இவன் என்ன சொல்றான்னா, முதல்ல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டைப்புக்கு ஃபார்முலா தெரியும். இது ஃபார்முலா ரொம்ப ஈஸி தான். X into Y equal to HCF into LCM, கரெக்டுங்களா? ஓகே. இப்போ இவன் என்ன சொல்றான்னு பாருங்களேன். ரெண்டு எண்களோட மீசிமா எவ்வளோன்னா அந்த ரெண்டு எண்களோட மீப்போ, அதாவது LCM என்னன்னா HCF எவ்வளவோ அது மாதிரி 6 மடங்காங்க. அப்ப HCF எவ்வளோ? 12ன்னு சொல்லிட்டான். நான் என்ன பண்றேன், இந்த இடத்துல 12ன்னு HCF போட்டுக்கிறேன். HCF எவ்வளவோ அதே மாதிரி 6 மடங்கா அப்படின்னா ஜஸ்ட் மடங்குன்னு சொல்லிட்டாவே பெருக்க வேண்டியதுதான். அப்போ HCF எவ்வளவோ அது மாதிரி 6 மடங்கு LCM. அப்ப நான் என்ன பண்றேன், 6 இன்ட்டு 12ன்னு போட்டுக்கிறேன். புரியுதுங்களா? இந்த 6ம் 12 எதை குறிக்குதுன்னா LCM, இந்த 12 எதை குறிக்குதுன்னா HCF. புரியுதா? ஏன்னா HCF மாதிரி 6 மடங்குன்னு சொல்றாங்க. சரிங்களா? இதுல ஒரு எண் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின்ல 36ன்னு சொல்லிட்டான். அப்ப நான் என்ன பண்றேன், இந்த இடத்துல ஈக்குவல் டு போட்டு இந்த 36 ஒய்ன்னு வச்சுக்கிறேன். அப்ப எக்ஸ் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஏதாவது ஒரு எண் கண்டுபிடிக்க சொல்றாங்க, நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போ எனக்கு எக்ஸ் தேவை. பெருக்கல்ல இருக்கிற 36 ஈக்குவல் டுக்கு என்ன போனா வகுத்தலா மாறிடும். சரிங்களா? இப்போ இதை அடிச்சு கொடுத்தா ஆன்சர் அம்புடுதான், முடிஞ்சு போச்சு. இங்க பாருங்க, ஓர் ஆறு ஆறு, ஆறு ஆறு 36, ஓர் ஆறு ஆறு, ஈர் ஆறு 12. இங்கிட்டு 2 இருக்குது, இங்கிட்டு 12 இருக்குது. 12 12 24. ஆப்ஷன் 24 சி தான் சரியானது. முடிஞ்சிருச்சு.